சாட்சியுள்ள பரிசுத்த வாழ்க்கையை இவ்வுலகில் நடத்தின எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் தொண்ணூற்றி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். தொண்ணூற்றி மூன்று ஐந்து. உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது, நித்திய நாளாக உமது ஆலயத்தில் அலங்காரமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளது, பரிசுத்தமானது, நித்திய நாளாக கர்த்தருடைய அல அலங்காரமாய் இருக்கிறது. அவர் உலகத்தில் மானிடராக வந்தபோது அவர் செய்த அற்புதங்கள், அதிசயங்கள் அவருடைய சாட்சியை கூறுகிறது. அவர் மனதுருக்கமுடையவராய் ஏழை எளிய மக்கள் சுகத்தை அற்புதத்தை நாடி வந்தவர்கள் யாவருக்கும் பரிகாரியாக கர்த்தராக இருந்தார். நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார். இரக்கமுள்ளவராக தம்மை நோக்கி வந்தவர்களுக்கு இறங்கி உதவி செய்தார். மக்களிடம் அன்பும் கரிசனையாகவும் இருந்தார். ஆறுதலற்றவர்களை தேற்றினார். அநேக வேதாகமத்தில் உள்ள காரியங்களை உபதேசமாக எடுத்து கூறினார். ஆழ்ந்த கருத்துள்ள பிரசங்கங்கள் செய்தார். அவரை அறிந்தவர்கள், அதாவது அவரது ஊர் மக்கள், அவர் தச்சன் அல்லவா, யோசேப்புக்கும் மரியாளுக்கும் பிறந்தவன் அல்லவா, அவருடைய சகோதர சகோதரிகள் இப்பொழுதும் நம்முடன் இருக்கிறார்களே என்று இப்படியாக பேச்சில் எடுத்து கூறுவதில் வல்லவராக இருக்கிறாரே என்று வியந்தார்கள். அவருடைய சாட்சிகள் பரிசுத்தமானது. கர்த்தரின் பண்புகளில் மிக சிறந்ததாக அமைவது அவர் பரிசுத்தமாகும். அவர் ஒருவரே பரிசுத்தர். நம்மை பரிசுத்தத்துக்கென்று அழைக்கிறார். அநேக உவமைகள் மூலம் எல்லாருக்கும் புரியும் வண்ணம் எடுத்து கூறினார். கெட்டகுமாரன், திராட்சை தோட்டக்காரன், ஐஸ்வர்யவான், சகேயு இவரின் வாழ்க்கை முறையை கொண்டு விளக்கம் கொடுத்தார். உப்பு, வெளிச்சம், கடுகு விதை, அத்திமரம் போன்றவர்களின் பண்புகளை கூறி அவ்வாறு இருக்கும்படி கூறினார். தாழ்மை உள்ளவராக இருந்து தான் ஊழியம் கொள்ள அல்ல, ஊழியம் செய்ய வந்ததாக சொன்னார். அநேகருக்கு ஆலோசனைகளையும் வாக்குறுதிகளையும் அளித்தார். நமக்கு முன்மாதிரியாக இருந்தார். இப்படிப்பட்ட கர்த்தராகிய இயேசுவின் சாட்சியுள்ள வாழ்க்கை நித்திய நாளாக அலங்காரமாய் இருக்கிறது. ரட்சிப்பு, மன்னிப்பு, பரிசுத்தம், உண்மை, தாழ்மை, ஒருமை இவைகள் அவசியம் என்று கூறி தன்னை போல நாமும் வாழ அறிவுறுத்தினார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் எப்படியாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நடத்தினீரோ அதே போல நாங்களும் வாழ எங்களை கிருபை செய்யும் சுவாமி. நீர் பரிசுத்தராய் இருந்தது போல நாங்களும் பரிசுத்தராய் வாழ உதவி செய்யும் அப்பா. நீர் எங்களோடு வாசம் பண்ணி எங்கள் கூடவே இருந்தால்தான் சுவாமி உம்மை போல நாங்கள் வாழ முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தையும் எங்களுக்கு தாரும் சுவாமி. அப்பொழுதுதான் சுவாமி நாங்கள் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நடத்த முடியும் ராஜா. எங்களை பார்த்து மற்றவர்கள் சுவாமி உம்மை பின்பற்ற எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன்.